அந்த திரைப்படம் வெளிவருவதற்கு மிகவும் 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 எனக்கு உதவியாக இருந்தார் நம்ம தம்பி மக்கள் தொடர்பாளர். அதுமாரி ஒவ்வொரு புதிதாக வருகின்றவர்களுக்கும் ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் எனக்கு ஒரு பரிசு வழங்க, நான் எப்போதுமே இந்த பரிசுக்கு ஆசைப்பட மாட்டேன். என்னுடைய தொழில், என்னுடைய தயாரிப்பு, என்னுடைய நிர்வாகம், என்னுடைய இயக்குனர், என்னுடைய கிரியேட்டிவிட்டியை போ போயிட்டே இருப்பேன். இப்படி பரிசுகளை ஆசைப்பட மாட்டேன். ஆனால் முதல் முதல் ஒரு திரைப்படம் எடுத்து அதை வெளியிட்டு அந்த திரைப்படத்திற்கான பரிசை என்னுடைய அன்பு தம்பி வின்ஸ்டார் விஜய் மூலமாக இந்த பாக்கியம் சினிமாவில் பெற்றுக்கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். பதினாலு ஆண்டு கால உழைப்பு, ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் தயாரிப்பாளராக இருந்து இயக்குனராக இருந்து நடிகராக இருந்து அந்த படத்தை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
பாக்கியன்றது அவங்க அம்மா பேருன்னு சொன்னாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பாக்கியம் பேர் வச்சதுக்கு அவர் ரொம்ப பாக்கியம் அடைஞ்சிருக்கணும். பாக்கியம் சினிமாவை ஜெயிக்க போகிறாரு. ரொம்ப அனைவருக்கும் வந்த அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் வரவேற்கிறேன். அண்ணன் கருணாகர் அண்ணன், அண்ணன் பேரரசு அண்ணன், எங்களுடைய நண்பர், ரொம்ப சிறு வயசுலேயே நாங்கள் பார்த்துருக்கோம் குல் சுரேஷ் அவர்களையும், மற்றும் நம்ம பாக்கியம் சினிமாஸ் ரொம்ப ஒரு பிடிச்ச நண்பர் எனக்கு. அவர் எங்கே வேணாலும் வந்து எங்கே நாங்கள் பார்க்குறோமோ அந்த இடத்துல மீட் பண்ணிவிடுவோம். அந்த மாரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வாழ்த்துக்கள் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி அனைவருக்கும்.
என்னை இந்த விழாக்கு அழைத்ததுக்காக மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த விஷயம் என்னென்னா, சினிமாங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி நாட்டை ஆள்றதே அந்த சினிமா தான். இந்த சினிமா துறை வந்து ஒரு கோயிலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமாக கூட்டம் கூடுறதும் அதிகமான விஷயங்கள் தெரியறதும் இந்த சினிமா மூலியமாக தான். மக்களை சென்றடைறது இந்த சினிமா. இந்த சினிமா எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்கிறது வந்து எல்லாருக்குமே நல்லா தெரியும். உலக அளவில் பார்த்தீங்கன்னா இந்த சினிமாங்கிறது வந்து வெரி ஸ்ட்ராங் மீடியா. இந்த சினிமா வந்து சாதாரணமாக எல்லாராலையும் வெற்றி பெற முடியுமா அப்படின்னா முயற்சி தான். சொன்னார் பாருங்க, எப்படி வேணால் வரலாம், ஆனால் அவங்களோட திறமைகள் தான் இங்கே வெளிப்படும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. எல்லார்கிட்டேயும் திறமை இருக்குது. அந்த திறமையிலையும் மிகவும் வலிமையான திறமைகள் நிச்சயமாக வெளிப்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் நிறைய சினிமாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சென்சார் போர்டில் இருக்கிறதுனால நிறைய பலவிதமான சினிமாக்கள் பார்ப்போம், பலவிதமான விஷயங்கள் பார்ப்போம். அதில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. ஒரு சினிமா எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ஒரு ஷார்ட் எடுக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. எவ்வளோ பேரோட உழைப்பு இதில் அடங்கியிருக்கு, எவ்வளோ பேருக்கு இது வாழ்வாதாரம் தருது. இந்த சினிமா துறைங்கிறது வந்து இது சின்ன விஷயமே கிடையாது. இன்னைக்கு நாட்டை ஆள்றது இந்த சினிமா தான். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இது பேரும் புகழும் பெற்றிருக்கிற இந்த சினிமா துறை வந்து இந்த விழாக்கு என்னை அழைச்சி உங்களை வாழ்த்து சொல்கிறதுக்கு எனக்கு எனக்கு அந்த தகுதி இருக்கான்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் இந்த துறையில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் நல்லா வரணும், நல்லா வாழ்த்து பெறணும். இதை முயற்சியை விடக்கூடாது. எந்த முயற்சி முயற்சி தான் திருவினையாக்கும்ன்ற மாதிரி இந்த முயற்சி, சினிமாங்கிற முயற்சி வந்து கையில் பிடிக்கிறது. எல்லாரும் சொல்லுவாங்க புலிவாலை பிடிச்ச மாதிரி. ஆமாம், புலிவாலை பிடிச்ச மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா விடாதீங்க. இதில் ஜெயிக்கிறதுக்கான உங்கள் முயற்சிகள் நிச்சயம் தேவை. உங்களை எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னை அழைத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
சினிமா, அதுதான் பாக்கியா சினிமா. இயக்குனரும் தயாரிப்பாளரும் அன்பு தம்பியை பற்றி மேடையிலே அன்பு சகோதரி கண்டியிலிருந்து இலங்கை நாட்டிலிருந்து நம் தமிழகத்திற்கு வருகை தந்து இந்த மேடையிலே ஒளிபரப்பாளராக உரையாற்றி கொண்டு இருக்கும் அன்பு சகோதரிக்கும் இந்த நேரத்திலே வணக்கத்தை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் லாரியில் வந்தார், பைக்கில் வந்தார் என்றெல்லாம் கூறினார்கள். யார் எப்படி வருகிறார் என்று முக்கியமில்லை, அவருடைய செயல்பாடு எப்படி என்பதுதான் நாம் உள்நோக்க வேண்டும். அப்படி ஒரு சூழலில் அவர் செயல்பாட்டால் இன்று பதினான்காம் ஆண்டு துவக்க விழாவும் பதிமூணாம் ஆண்டு நிறைவு விழாவும் பெற்று ஒரு அற்புதமான பாக்கியம் சினிமாவுடைய புத்தக வெளியீட்டு விழாவும் அவர் நடித்து மிக விரைவில் வெளிவரக்கூடிய மக்கள் தொடர்பாளன் என்னும் ஒரு அற்புதமான சினிமாவும் வர இருக்கிறது. இந்த திரைப்படத்திற்கு இங்கு வந்திருக்கும் அனைத்து மக்களும் நம்மளால் முடிந்தவரை இந்த திரைப்படம் வெளியாகும் நேரத்தில் திரையரங்கில் சென்று அனைவரும் படம் பார்த்து அவரை ஊக்கப்படுத்தும் வகையிலே இந்த திரைப்படம் வெற்றி அடைகின்ற வகையிலே உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும் என்று கூறி, தம்பி மேலும் பல படங்களை தயாரிக்க வேண்டும், புதுமுகங்களுக்கு வாய்ப்பு தர வேண்டும், புதிய இயக்குநர்களை உருவாக்க வேண்டும், சினிமா துறை அழிவு பாதையிலிருந்து காப்பாற்ற வேண்டும். சினிமா தயாரிப்பாளர் சங்க செயற்குழு உறுப்பினர் என்ற முறையிலே எனக்கு வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே நான் சொல்லக்கூடியது என்னவென்றால், ஒரு ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த திரைப்படத்துறைக்காக உழைத்து கொண்டிருக்கும் ஒப்பற்ற ஒரு சாதனையாளனாகின்ற முருகன் என்கின்ற வின்ஸ்டார் விஜயை பற்றி நான் ஓரிரு வார்த்தைகள் சொல்ல வேண்டும். அரை நிமிஷம் தான் பேச வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை கழக பேச்சாளர். எங்கள் அண்ணன் கருணாகரன் வழியிலே சென்று கொண்டிருக்கிறவன். என்னை வந்து பத்து நிமிடத்தில் பேச சொல்கிறார்கள். பரவாயில்லை, இருந்தாலும் நான் பேச வேண்டியது என்னென்னா, மக்கள் தொடர்பாளன் அந்த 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 டைட்டிலுக்கு முழுமையான ஒரு சொந்தக்காரரான இந்த நம்முடைய முருகன் என்கின்ற வின்ஸ்டார் விஜய் நிச்சயமாக ஒவ்வொரு சினிமா கலைஞனும் பாராட்டியே தர வேண்டும். ஒரு கைத்தட்டல் தட்டி விடுங்கள். இந்த மக்கள் தொடர்பாளன் என்ற வார்த்தைக்கு இதை விட தகுதியான ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனர், நடிகர் மற்றும் செய்தி தொடர்பாளர் யாரும் இருக்க விட முடியாது. நான் வந்து போன மாதம் சன் ஆஃப் காளிங்கராயர்னு ஒரு திரைப்படத்தை எடுத்தேன். அது கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா பெருமானம் உள்ள ஒரு திரைப்படம். கருணாகரன் அண்ணர்கள் வெளியிட்டார்கள். அது வந்து மே மாதம் நாலாம் தேதி வெளியிடப்பட்டு ஒரு அறுபத்தெட்டு தேரர்களில் ரெண்டு வாரம் ஓடிச்சு. அந்த திரைப்படம் வெளிவருவதற்கு மிகவும் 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 எனக்கு உதவியாக இருந்தார் நம்ம தம்பி மக்கள் தொடர்பாளர். அதுமாரி ஒவ்வொரு புதிதாக வருகின்றவர்களுக்கும் ஏற்கனவே அனுபவம் உள்ளவர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தைந்து ஆண்டு காலம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தில் எனக்கு ஒரு பரிசு வழங்க, நான் எப்போதுமே இந்த பரிசுக்கு ஆசைப்பட மாட்டேன். என்னுடைய தொழில், என்னுடைய தயாரிப்பு, என்னுடைய நிர்வாகம், என்னுடைய இயக்குனர், என்னுடைய கிரியேட்டிவிட்டி போ போயிட்டே இருப்பேன். இப்படி பரிசுகளை ஆசைப்பட மாட்டேன். ஆனால் முதல் முதல் ஒரு திரைப்படம் எடுத்து அதை வெளியிட்டு அந்த திரைப்படத்திற்கான பரிசை என்னுடைய அன்பு தம்பி வின்ஸ்டார் விஜய் மூலமாக இந்த பாக்கியம் சினிமாவில் பெற்றுக்கொள்வதில் மிக பெருமை அடைகிறேன். பதினாலு ஆண்டு கால உழைப்பு. ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் தயாரிப்பாளராக இருந்து, இயக்குனராக இருந்து, நடிகராக இருந்து அந்த படத்தை எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். இப்படி ஒரு ஏற்பாடு செய்து இந்த சினிமாவை இன்னும் ஒரு உயிருடன் வாழ வைத்து கொண்டிருக்கும் இந்த உள்ளங்களால் தான் சினிமா வாழ்கிறது. பேரரசு இயக்குனர் அவர்கள் சொன்னார்கள், எந்த இடத்திலும் உண்மை இல்லை. படம் ரெடியாகிறதுலேருந்து, ப்ரொடக்ஷன்லேருந்து, போஸ்ட் ப்ரொடக்ஷன்லேருந்து, டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்து, அது போஸ்ட் அடித்து வெளியில் போகிறதுலேருந்து, தியேட்டருக்கு போகிறதுலேருந்து, தியேட்டர்லேருந்து மறுபடியும் திரும்பி அது வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்து அது தியேட்டரில் மக்கள் வர்ற வரைக்கும் எதுலேயுமே உண்மையான சம்பவங்கள் நடக்கலை. அங்கே நிறைய மால்ஸ் ப்ராக்டிஸ் இருக்குது. அந்த ப்ராக்டிஸ்னால தான் சினிமா இன்னும் வாழாமல் இருக்குது. அதில் உண்மையும் சத்தியமும் இருந்தால் எந்த திரைப்படமும் ஜெயிக்கும். நேர்மையான படங்கள் ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. அதனால் இந்த மக்கள் தொடர்பாளன் என்ற திரைப்படம் வெற்றி அடையவும் அவருடைய அயராத முயற்சிக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து நம்மளும் பின்புலமாக இருந்து அவர் ஓடுகின்ற ஓட்டத்திற்கு பின்பிலே அவரை தள்ளிவிட்டு நாமும் அவருக்கு உறுதுணையாக இருப்போம் என்று கேட்டுக்கொண்டு இந்த அருமையான காலை வேளையில் அவரையும் அவர் அவருடைய சினிமா தயாரிப்பு நிறுவனத்தையும் அதை சேர்ந்த நண்பர்களையும் வாழ்த்தி விட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.